இந்த படம் வந்து அப்போ 100 நாள் ஓடி இருக்கு, சக்சஸ்ஃபுல்லா 100 நாள் ஓடி இருக்கு. ஆனா நீங்க சொல்றீங்க 8 மாசம் ரிலீஸ்க்கே நாங்க பிளான் பண்ண முடியலன்னு.
இந்த படம் எப்பயும் ஒன்று வறுமையும் வைராக்கியமும் ஈக்குவல் தான்.
ஆ
இந்த படத்தை யாருக்கும் வேணாம், யாருக்கும் வேணாம்.
ம்
இந்த படம் வந்து ஓடாது ஓடாது. யார் இவ்வளவு அன்னைக்கு மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷோ போட்டிருக்கேன். ஒரு 30-40 ஷோ போட்டிருப்பேன். ஒரு மாதம் ஷோ போட்டிருப்பேன்னா 30 நாள் போட்டிருப்பேன்.
அப்பா.
30 நாளாக அந்த 8 மாதத்தில். இப்போ நீங்கள் வர்றீங்க, ஆனால் ஒரு படத்தை காட்டுங்க அப்படின்னா 2 பேருக்காக ஒரு அன்னைக்கு நான் 5000 ரூபா செலவாகும்.
ம் ம்
அன்றைக்கி 5000 ரூபா பெரிய காசு.
ஆமாம்.
அதை போடுவோம். பார்த்துட்டு யாருமே நின்று பேச மாட்டாங்க, அப்படியே அப்படி ஒதுங்கி. ஏன்னா நானும் அந்த வேலையை பண்ணுவேன். நானும் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போது படம் பார்த்துட்டு நல்லா இருந்தால் பக்கத்தில் நின்று தயாரிப்பாளர் கை கொடுத்துட்டு போவேன். நல்லா இல்லைன்னா எடுத்துருக்கோம் அப்படின்னு ஒதுங்கி நான். அதுவே எனக்கும் பளிச்சிச்சு. யாரும் பார்த்துட்டு யாருக்கும் வேணாம் இந்த படம். ஆனால் நானும் கோவப்பட்டேன், என்னடா இப்படி இவ்வளோ ஆசை ஆசையாக பண்ணி இப்படி பண்ணிவிட்டாங்களே அப்படின்னு. ஒரு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணி, ஏதோ நல்ல நேரம் சொல்லுவாங்கள்ல, அஷ்டமி ஒரு நைட்டு ஒரு நாள் ஒரு ரவுண்டாக போட்டு ஒரு காலண்டரில் இந்த டயத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கோவத்தில் போட்டு போயிட்டேன்.
ம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.